கேரளாவை சேர்ந்த nimisha Priya Yemen நாட்டுல நர்ஸ் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்க தலால் அப்துல் மஹதி அப்படிங்கிற ஏமன் சிட்டிசனை கொல்லவும் செஞ்சிருக்கிறாங்க. கொன்னதோடு மட்டும் இல்லாம அவர் துண்டு துண்டா வெட்டி அந்த கொலையை மறைக்க முயற்சியும் பண்ணியிருக்கிறாங்க. அதனால நிமிஷா பிரியாவுக்கு ஏமன் நாட்டு கோர்ட் அவருக்கு மரண தண்டனை அறிவிச்சிருக்கிறாங்க. நிமிஷா பிரியாவை காப்பாத்துறதுக்காக சாமுவேல் ஜெரோம் பாஸ்கரன் அப்படிங்கிற சோசியல் ஆக்டிவிஸ்ட் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார். இவர் என்ன பண்றாருன்னா அந்த தலாலோட ஃபேமிலி கிட்டையும் அவங்க கிட்ட போய் நெகோசியேட் பண்ணிட்டு இருக்கிறார். எதுக்காகனா ஏமன்ல ஒரு சட்டம் இருக்குது, இப்படி ஒருத்தர் கொலை பண்ணதுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்ட குடும்பம் விக்டிமை மன்னிச்சு அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டாங்கன்னா இந்த கேஸ்ல இருந்து அவங்களுக்கு மரண தண்டனையும் கிடைக்கவும் செய்யாது. இதைத்தான் சாமுவேல் ஜெராம் பாஸ்கரன் அந்த ஃபேமிலி கிட்ட பேசிட்டு இருக்கிறார். அதே மாதிரி இவர் தான் கவர்மெண்ட் கிட்டையும் அந்த பொண்ணோட தண்டனையை குறைக்கிறதுக்கு பேசிட்டு இருக்கிறார். ஏமன் கோர்ட் வர்ற பதினாறாம் தேதி அவங்களோட மரண தண்டனை நிறைவேற்றப்படும் அறிவிச்சிருக்காங்க. ஒரே ஒரு வார கேப் மட்டும் தான் இருக்குது. இந்த ஒரு வார கேப்ல கூட நம்ம ட்ரை பண்ணா கண்டிப்பா நிமிஷாவை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு அவர் நம்பிக்கையா சொல்லவும் செஞ்சிருக்கிறார். அதுலயும் இந்திய அரசு இதுல தலையிட்டா கண்டிப்பா அந்த பெண்ணோட உயிரை காப்பாத்தலான்னு அவர் சொல்லியிருக்கிறார். இந்தியன் கவர்மெண்ட்டும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ஏமன்ல இருக்கிற நிலைமை பார்த்தோன்னா ரொம்பவே மோசமா தான் இருக்குது. ஏமன்ல ஈரான் ஆதரவளிக்கக்கூடிய ஹூதிகள் திரும்பவும் கடல்வழி கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்திட்டு வராங்க. பொருளாதாரமுமே ரொம்பவே மோசமா தான் இருக்குது. அதனால அந்த நர்ஸை காப்பாத்த ரொம்பவே கஷ்டம் தான் சொல்லிட்டு அந்த சாமுவேல் ஜெராம் பாஸ்கரன் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் சாமுவேல் ஜெராம் பாஸ்கரன் அந்த தலோரோட ஃபேமிலி கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறார். கடைசியா நடந்த மீட்டிங்ல கூட அந்த தலோரோட ஃபேமிலி சில விஷயங்களை ஆஃபர் பண்ணி இருக்கிறதாவும் பாஸ்கரன் சைட்ல இருந்து சொல்லவும் செஞ்சிருக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் அந்த குடும்பத்துல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க கடும் கோபத்துல இருக்கிறாங்க. ஏன்னா தலால் அப்துல் மஹதியை கொன்னதுக்காக. இருந்தாலும் நிமிஷா பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு தான். இருந்தாலும் அந்த பெண்ணோட சுச்சுவேஷனை கொஞ்சம் அந்த ஃபேமிலி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, குழந்தை இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கணும். பாஸ்கரனும் அந்த ஃபேமிலி கிட்ட இருந்து ஒரு நல்ல முடிவு வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்திருக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். அந்த பெண்ணோட அம்மா தான் பிரேமா குமாரி. இந்த உலகத்துல வேற எந்த அம்மாவுக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் அவங்களுக்கு இருக்கு. தன்னோட பெண்ணை காப்பாத்துறதுக்காக ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க கொச்சியில தான் இருக்கிறாங்க. இவங்க ஏமன்லேயே தங்கி தன்னோட மகளோட உயிரை பாதுகாக்கிறதுக்காக எல்லா இடங்களுக்கும் ஏறி இறங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். இவங்க பக்கத்து வீட்டுலாம் பாத்திர கழுவி தான் தன்னோட லைஃபையே கொண்டு போறாங்க. இவங்க தன்னோட பொண்ணை பாதுகாக்கிறதுக்காக தன்னோட வீட்டையே வித்திருக்கிறாங்க. இந்த பணத்தை வச்சுதான் தலோலோட ஃபேமிலி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப உலகம் முழுக்க நிமிஷாவுக்காக தான் பிரார்த்தனையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு.